தமிழ் மாதங்களும் மந்திரங்களும் யாக பலன்களும். சித்திரை மாதம் ஓம் விஷ்ணுவே நம, ஓம் புருஷோத்தமாய நம பவுண்டரீக யாகம். வைகாசி மாதம் ஓம் மதுசூதனாய நம, ஓம் அதோக்ஷகாய நம ஹனிஷடோம யாகம். ஆனி மாதம் ஓம் திருவிக்ரமாய நம, ஓம் லட்சுமி நரசிம்ஹாய நம கோவரத் யாகம். ஆடி மாதம் ஓம் வாமனாய நம, ஓம் அச்சுதாய நம நரமேத யாகம். ஆவணி மாதம் ஓம் ஸ்ரீதராய நம, ஓம் ஜனார்த்தனாய நம பஞ்சமகா யாகம். புரட்டாசி மாதம் ஓம் ரிஷிகேசாய நம, ஓம் உபேந்திராய நம சவுத்ராமணி யாகம். ஐப்பசி மாதம் ஓம் பத்மநாபாய நம, ஓம் ஹரணய நம ஆயிரத்து எட்டு பசுதான பலன். கார்த்திகை மாதம் ஓம் தாமோதராய நம, ஓம் கிருஷ்ணாய நம மகாகோமேத யாகம். மார்கழி மாதம் ஓம் கேசவாய நம, ஓம் சங்கர்ஷணாய நம அசுமேத யாகம். தை மாதம் ஓம் நாராயணாய நம, ஓம் வாசுதேவாய நம வாஜபேய யாகம். மாசி மாதம் ஓம் மாதவாய நம, ஓம் பிரத்யும்னாய நம ராஜசூய யாகம். பங்குனி மாதம் ஓம் கோவிந்தாய நம, ஓம் அதிருத்ராய நம அதிருத்ர யாகம். நண்பர்களே, வீடியோ பார்த்ததற்கு நன்றி. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.